Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses. Apply now.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
விடவே கூடாது சாவடி. நானும் ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன், எனக்கும் அந்த பாதிப்பு இருக்குது.
இந்த தண்டனையா என்னன்னு தெரியல, பெண்களுக்கு விதிக்கப்பட்ட ஒரு விதி.
எது எதுக்கு மனிதாபம் பார்க்கணுமோ அது எதுக்கு தான் மேடம் பார்க்கணும்.
மனிதா மனித வேலை தப்பு அதாவது நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே. தப்பு பண்ணால் யாராவது தப்பு தான். நீ பண்ண நான் பண்ண குழந்தை பண்ணாலும் தப்பு தான். அதுக்காக சரியான தண்டனை கொடுத்து சரி.
தண்டனை கொடுத்தாலே ஒரு சிலர் திருந்துவானுங்க.
இன்னும் அதிகமாக தண்டனை கொண்டு இந்த இது எதுக்குமே உதவியே இருக்கக்கூடாது. யாருமே எதுவும் திரும்பி பார்க்காத அளவுக்கு பண்ணணும்.
நம்ம நாட்டை பொறுத்த அளவுக்கு தப்பு செய்கிறோம், தண்டனை அனுபவிச்சு ஆகணும்.
ஆனால் கடுமையாக கொடுக்கணும். இது போல் நடக்கக்கூடாது.
கண்டிப்பாக அதை பார்த்து கண்டிப்பாக எல்லாமே கம்மியாக வாய்ப்பு இருக்குது.
ஃபர்தராக ப்ராப்ளம் வர்றது இதுமாரி குற்றம் தவிர்க்கலாம்.
விசாரணை பண்ணிட்டு தானே கொடுப்பாங்க.
எல்லாமே தெரிஞ்சு அவங்க வந்து எல்லாமே டிலே பண்ணிட்டாங்க.
வணக்கம் சார். இந்த பொள்ளாச்சி இஷ்யூ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ அவங்க தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? போதுமா?
எப்போவுமே வரவேற்கத்தக்கது தான். அது கரெக்டானது தான். ரொம்ப டிலே பண்ணதில் இப்போ கிடைச்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இது வரவேற்கத்தக்கது தான் உண்மைக்குமே.
உண்மைதான், டிவியில் பார்த்தேன் நான். எல்லாம் கரெக்டு தான். ஆமாம், தண்டனை கொடுத்தாலே ஒரு சிலர் திருந்துவானுங்க.
இது ஆயுள் தண்டனை வந்து கரெக்டான தண்டனை தான். அந்த ஆயுள் தண்டனையில் இன்னும் வந்து நரக வேதனை அனுபவிக்கிற அளவுக்கு இருக்கணும். வாழ்நாளில் இது மாதிரி கொடுக்குற தண்டனை வந்து யாருமே நினச்சி கூட பண்ணக்கூடாது. இந்த மாதிரி செயல்களை இன்னொருத்தங்களுக்கு யாரும் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. அந்த மாதிரியா இருக்கும்.
அவங்களுக்கெல்லாம் வந்து ஆயுசுக்கும் தண்டனை கொடுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி தவறுகளை யாருமே செய்யக்கூடாது மேடம்.
இன்னும் நல்லா அவங்கள சாவடிக்கணும், நல்லா இருக்கக்கூடாது, விடவே கூடாது சாவடி. நானும் ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன், எனக்கும் அந்த பாதிப்பு இருக்குது.
சரிதான்.
சட்டங்கள் கடுமையானதான் தண்டனைகள் குறையும். சவுதி அரேபியா அண்மையில் வந்து 7 பேர்த்த தலையை துண்டித்து வெட்டி கொண்டாங்க. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் ஒருத்தன் தவறு பண்ணாங்கன்னா குழந்தைகட்டும் பிறர்தும் வன்கொடுமை பண்ணும்போது பண்ணுறவங்கள பகிரங்கமாக வந்து பல பேர்த்த தண்டனை வந்து நடு ரோட்டில் வெட்டினா தான் வந்து புத்தி வரும்.
6 வருஷம் கழிச்சு டிலே ஆயிருக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ கிடைச்சிருக்கல, அது வரைக்கும் சந்தோஷம் தானே.
சவுதி அரேபியாவில் காலையில் தான் மறுநாளே கூட்டு வச்சு வெட்டிட்டாங்க. இது ரொம்ப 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 லேட்டு. இது அது இவ்வளோ நாள் கடத்தி கொடுத்தது அது பெரிய பெரிய குற்றம் தான்.
லேட்டு தான். அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த 6 வருஷம் தீர்ப்புன்றது ரொம்ப ரொம்ப லேட்டு. உடனே உடனே தீர்ப்பு கிடைக்கணும்.
தீர்ப்பு நல்ல தீர்ப்பு தான், பட் லேட்டாக கிடச்சிருக்கு ஜஸ்டிஸ்.
இது வந்து ரொம்ப காலந்தாழ்த்தி தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கலாம். 3 இயர்ஸ்க்குள்ள தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஃபுல்லாக நேராக ஆராய்ஞ்சி பார்த்து தான் இவ்வளோ கேப் விட்டு கொடுத்துருக்காங்க. உடனே கொடுத்தாலும் அது தவறுன்றதுனால எல்லாம் படித்த முறையில் அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்து அதுக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுத்துருக்காங்க.
இது ரொம்ப ரொம்ப டிலே. இது 6 இயர்ஸ்ன்றது இதோட செவரல் கேசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் 25 இயர்ஸ்லாம் இருக்குது. காம்ப்ளிகேட்டடான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து இமீடியட்டாக வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுத்தால் மட்டும் தான் அது வந்து சால்வ் ஆகும்.
டிலேவானதே கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த அளவுக்கு விடக்கூடாது, அந்த டிலே ஆக விடக்கூடாது.
குற்றங்கள் கம்மியாகுமா அந்த தண்டனை?
கண்டிப்பாக அதை பார்த்து கண்டிப்பாக எல்லாமே கம்மியாக வாய்ப்பு இருக்குது.
ஃபர்தராக ப்ராப்ளம் வர்றது இதுமாரி குற்றம் தவிர்க்கலாம்.
கற்பழிப்புன்றது வந்து பயம் இருக்கணும். ஆம்பளைங்களுக்கு வந்து பயம் இருக்கும். எப்போ பாரு பேப்பர் எடுத்தாவே இதுதான் இருக்குது, ஏதாவது ஒன்று நடந்துக்கினே இருக்குது.
ஆயுள் தண்டனை போட்டாலும் மறுபடியும் வெளில வந்து அந்த வேலை தானே செய்வாங்க.
சரி, என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம் இந்த மாதிரி அடுத்தடுத்து குற்றங்கள்?
இது வந்து அவங்களுக்கு எப்படி சாத்தியப்படும் தெரியல. பட் ஆனால் இதுவரை கிடைச்சதே ரொம்ப வரவேற்கத்தக்கது தான்.
அது வந்து அவங்க தீர்மானம் பண்ணணுங்க. அது வந்து ஜனங்க சொல்கிறதெல்லாம் தீர்மானம் ஆகாது.
ஆயுள் தண்டனை கொடுத்தது தப்பு தான். பகிரங்கமாக பல பேர்த்த நிற்க வச்சு பகிரங்கமாக தலையை வெட்டணும். அப்போ தான் அடுத்தவனுக்கு தவறு செய்யணும். தவறுக்கு அது இந்த தப்பு செஞ்சால் தண்டனை தரான்னு சொல்லி அந்த பகிரங்கமாக எல்லாத்தையும் தெரிஞ்சிச்சுன்னா தவறு பண்ணோடனே அடுத்து செய்ய மாட்டோம்.
இன்னும் அதிகமாக தண்டனை கொடுக்கணும். இந்த இது எதுக்குமே உதவியே இருக்கக்கூடாது. யாருமே எதுவும் திரும்பி பார்க்காத அளவுக்கு பண்ணணும். தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அவங்கள.
இதை போல் தண்டனைகள் நடக்காமல் இருக்கிறதாக, இதை போல் குற்றங்கள் நடக்காமல் இருக்காக சரியான தண்டனை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
இதை விட இன்னும் கடுமையான தண்டனை கொடுத்தா நல்லாயிருக்கும்.
என்ன மாதிரி கொடுத்துட்டாங்க? பட் இவ்வளோ வருஷம் கிட்ட கொடுத்துருக்காங்க, அது சீக்கிரமாவே கொடுத்துருக்கலாம்ல.
கண்டுபிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்ல. விசாரணை பண்ணிட்டு தானே கொடுப்பாங்க.
எல்லாமே தெரிஞ்சு அவங்க வந்து எல்லாமே டிலே பண்ணிட்டாங்க.
அரசியல்வாதிக்கு ஒன்று, பணம் எடுத்துக்கு ஒன்று, ஒன்று இது பண்ணாங்க. இப்போ பெரிய ஹை லெவலில் இருக்கிறவங்களாம் சட்டம் வந்து அவங்க பக்கம் போயிடுது. சட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையாக வந்துட்டு செயல்படணும்.
இந்த தண்டனையா என்னன்னு தெரியல. பெண்களுக்கு விதிக்கப்பட்ட ஒரு விதி.
தண்டனை கடுமையாகணும். விவேக் சார் சொல்கிற மாதிரி தான் தண்டனை கடுமையான குற்றங்கள் குறையும்.
நம்ம நாட்டில் நிறைய பேர் என்ன சொல்லலாம், மனிதாபிமானம் பார்க்குறோம் அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
எது எதுக்கு மனிதாபம் பார்க்கணுமோ அது எதுக்கு தான் மேடம் பார்க்கணும்.
மனித வேலை தப்பு, அதாவது நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே. தப்பு பண்ணால் யாராவது தப்பு தான். நீ பண்ணால் நான் பண்ண, குழந்தை பண்ணாலும் தப்பு தான். அதுக்காக சரியான தண்டனை கொடுத்து சரி.
இல்லை, மனிதநேயம் இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்றத காரணத்தினால அது இப்போ நடந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து மனுஷங்களை மனுஷங்களாக பார்க்கறதோடு தான். ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களை வந்து மனுஷங்களாக பார்க்கக்கூடாது.
ஆலோசனை பண்ணி பண்ணணும். ஏன்னா குற்றங்கள் அதிகமாகுது இல்லை, பாலியல் வன்கொடுமை அதிகமாகிட்டு இருக்குது, எல்லா ஸ்டேட்லையும் இருக்க தான் செய்யுது. அதுக்கு சரியான தீர்ப்பு எழுத போடணும். ஆக்சுவலாக தண்டனை மரணம் மட்டும் கிடையாது, ஆனால் வலி அதிகம், பாதிக்கப்பட்டவங்க வலி அதிகம்னும் போது சட்டமும் அதுக்கேற்ற மாதிரி திருத்தி எழுதணும்.
நம்ம இந்தியா பொறுத்த மட்டும் வந்து ஆயுள் தண்டனை தான் கொடுத்தாகணும்.
வெற்றலை வந்து அரபிக் கண்ட்ரீஸில் மட்டும்தான் பண்ணுவாங்க, not one India. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தூக்கு தண்டனையே வந்து இப்போ இல்லாமல் ஆக்கிட்டாங்க சமீப காலமாக. இப்போ அதனால வந்து இப்போ ரேர் கேசஸ் மட்டும்தான் வந்து அதையும் வந்து தூக்கு கொடுக்காங்க தவிர மற்றவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆயுள் தண்டனை தான் கொடுப்பாங்க. ஆயுள் தண்டனை கொடுத்தா கூட அவங்க என்ன ஒரு அதுக்கப்புறம் இன்ஃப்ளூயன்ஸை இஷ்யூ அந்த பயன்படுத்தி வெளியே வரதுக்குள்ள சான்சஸ் நிறையா இருக்குது.
எல்லாத்தையும் வெட்டி கொண்டுடலான் இருக்கேன்.
ஏடிஎம்கே டிஎம்கேன்றதை பற்றி இல்லை, யாருக்காக இருந்தாலும் தண்டனை வந்து இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து கரெக்டான தண்டனை கிடைக்கணும்னு தான் இது.
நம்ம நாட்டை பொறுத்த அளவுக்கு தப்பு செய்கிறோம், தண்டனை அனுபவிச்சு ஆகணும்.
அதான் நல்லது ஆக்சுவலாக. ஏன்னா ஜனநாயக நாட்டில் நம்ம இருக்கிறனும் போது எல்லா மூலையிலும் எல்லாத்துக்கும் அந்த நீதி கிடைக்கணும். அதை எதிர்பார்க்க பணம் இருக்கவங்களுக்கு மட்டும் நீதி கிடச்சிச்சுன்னா டெமோக்ரஸி கண்ட்ரியே இதாக கிடையாது. ஸோ சட்டங்கள் சரியாக திருத்தி எழுத போடணும், எல்லா மக்களுக்கும் நீதி கிடைக்கணும். இன்னும் கடுமையாக நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. தண்டனை வந்து ஒன்றும் பப்ளிக்காக தெரியணும் ஆக்சுவலி, எல்லாத்துக்கும் தெரியணும். சட்டங்களை சட்டப்பூர்வமான வந்து ஒரு அறிக்கை இருக்கணும். எப்பவுமே மக்களுக்கு நாலேஜ் இருக்கணும் ஆக்சுவலாக. இந்த சட்டத்தை மட்டும் பேசக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்துலையும் சின்ன சின்ன இடத்துலையும் பாதிச்சுட்டு தான் இருக்காங்க மக்கள்.
ஆனால் கடுமையாக கொடுக்கணும். இது போல் நடக்கக்கூடாது.
சரியான தீர்ப்பாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 6 வருஷம் தான் ரொம்ப லேட்டு.
லேட்டு.
ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசியல் பிரமுகர்கள் நிறைய இன்வால்மெண்ட் ஆனால அவங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து அவங்க வந்து நிறைய எஸ்கேப் ஆகிறதுக்கு, அவங்க அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருந்துச்சு. என்னன்னா இப்போ இந்த கவர்மெண்ட் வந்தனால அதை அந்த இஷ்யூவை வந்து டோட்டலாக வந்து அதை கையில் எடுத்து அதை கடுமையாக தண்டிக்கணும். அது வந்து அதனால வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை வந்து 100% வந்து இது நியாயமான தண்டனை தான். இந்த மாதிரி கொடுத்தா தான் இனி வர பார்க்குற இளைய சமூகத்தமோ இல்லை பெரிய பெரிய பணக்கார பசங்களோ வந்து இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாங்க. அந்த தவறு செய்யாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி தண்டனை வந்து நிச்சயம் கொடுத்து தான் ஆகணும். இது வந்து 100% கரெக்ட். அதை கொடுத்ததில்ல, இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் தண்டனை வந்து கடுமையாக கொடுத்து அட்லீஸ்ட் வந்து அவங்க 14 இயர்ஸ் அப்படின்றது அப்போ அப்படியே போகும். இப்போ ஒரு 7 இயர்ஸ் ஒரு 10 இயர்ஸாக கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து உள்ளுக்கு வச்சாதான் அடுத்த வந்து இந்த மாதிரி ஒரு தவறுகள் நடக்காது. நடக்காமல் இருக்குது இந்த தண்டனை கொடுக்கறது. அது தவறு நடக்கக்கூடாது.
ஆமா. நடக்கக்கூடாது.
ஆமாம்.
இப்போ இதுவே டிலே ஆயிருக்குல்ல, கொஞ்சம் சீக்கிரம்.
பணம் இருக்கும், பணம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அது தெரிஞ்சது தான் எல்லா விஷயத்துலையும். பணம் மட்டும் பத்தாது. அதான் இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த குற்றங்கள் வந்து வரக்கூடாது. அதுக்கேற்ற மாரி தண்டனைகள் சட்டங்கள் கடுமையானது தான்.
வரக்கூடாது குற்றம்.
இப்போ எப்படி பைக்கில் போனாலே ஹெல்மெட் போடனா ஃபைன் போடுறாங்க, பயத்தில் ஹெல்மெட் போடுறாங்களே எல்லாரும் வீட்டிலேருந்து வரும்போது. அது ஃபேமிலி உட்காரும் போது கூட ஹெல்மெட் போடல, சீட் பெல்ட் போடலன்னா போடுறாங்களே, ஏன்னா போலீஸ்காரன் நிற்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா குற்றங்கள் தெரியும் நம்மளுக்கு. அதேமாரி தான் ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயத்துலையும் சரி, எல்லா கேஸ்லையும் சரி.
தெரிஞ்சு டிலே பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து அது தெரிஞ்சு அப்படின்னா இப்போ எல்லாமே அவங்க எல்லாமே அதில் இருக்காங்க. இருந்துமே வந்து இப்போ கிடைச்ச வரைக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷம்.
இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா கடைசி வரைக்குமே போதும், அது டிலே ஆச்சு அதாச்சுன்றீங்களா?
உண்மைக்குமே ரொம்ப டிலே பண்ணதில் இப்போ கிடைச்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இது வரவேற்கத்தக்கது தான் உண்மைக்குமே.
சரி, எல்லாருமே ஆயுள் தண்டனையே கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம நாட்டுல எல்லாருக்குமே.
தண்டனை அதை எப்படி சொல்கிறது, ஆயுள் தண்டனாக்கா இப்போ ஒருத்தரை வந்து சுட்டு தான் சாவடிக்கணும்னாக்கா நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியாது இல்லையா?
ஆமா.
அது எதுக்குன்னு ஒரு நீதி வழிமுறை இருக்குது, அது பிரகாரம் தான் செய்ய முடியும்.